தங்களின் நல்வரவால் அரங்கத்தை அலங்கரித்திருப்போருக்கும், பிடிவாதமாய் என்னை மேடையேற்றிவிட்ட திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், சந்திரன் என்றால் மனசு என்றும் சேகரன் என்றால் சேகரிப்பவன் என்றும் ஓர் பொருள் தமிழில் உண்டு. இப்படியாக தன் இலக்கியத்தினூடாய் மக்களின் மனசுகளை சேகரித்துக் கொண்டிருக்கும் எங்களின் கவியரங்க தலைவர் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கும் அவரை சூழ்ந்துள்ள கவிஞர் பெருமக்களுக்கும், யாவற்றுக்கும் மேலாய் இன்று காதலர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் உலக காதலர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். தூய்மை எங்கு பார்த்தாலும் ஊழல் குப்பைகள், இதற்கு பெயர்தான் தூய்மை இந்தியா. எங்கு பார்த்தாலும் ஊழல் குப்பைகள், இதற்கு பெயர்தான் தூய்மை இந்தியா. அரசியல்வாதிகளின் ஆடைகள் மட்டும்தான் தூய்மையாக இருக்கின்றன, அவர்களின் கைகள் எல்லாம் லஞ்சக்கரைகள். அரசியல்வாதிகளின் ஆடைகள் மட்டும்தான் தூய்மையாக இருக்கின்றன, அவர்களின் கையெல்லாம் லஞ்சக்கரைகள். அகத் தூய்மை இல்லாது புற தூய்மை செல்லாது. கங்கையே உன்னை கழுவ வேண்டும். பாவத்தை போக்க வருபவர்கள் அதிகமாகிவிட்டதால் கங்கையே உன்னை கழுவ வேண்டும். இங்கே சந்நியாசிகள் நாட்டை ஆள்வதால் நாடு நாடோடியாகி கொண்டிருக்கிறது. இங்கே சந்நியாசிகள் நாட்டை ஆள்வதால் நாடு நாடோடியாகி கொண்டிருக்கிறது. இங்குதான் தாராளமாய் தண்ணி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்குதான் தாராளமாய் தண்ணி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் மூழ்கி சாவோருக்கு நிச்சயம் உண்டு இழப்பீடு பல லட்சம். அதில் மூழ்கி சாவோருக்கு நிச்சயம் உண்டு இழப்பீடு பல லட்சம். கட்சிகள் ஓட்டுக்கு பணம் தருகின்றன, அப்படியே நம் கையில் பிச்சை பாத்திரத்தையும் கொடுத்து விடுகின்றன. கூவத்தை சாக்கடையாய் ஊர் கூடி கெடுத்தது. கூவத்தை சாக்கடையாய் ஊர் கூடி கெடுத்தது. ஊரையே சாக்கடையாய் சாதி மதம் கெடுத்தது. எல்லாமே அழுக்கு, இதில் கிழக்கு சூரியன் மட்டும்தான் விளக்கு.
இது இரத்தக்கரை படிந்த பூமி, இதை ஒரு நாளில் கழுவ முடியாது சாமி. இது இரத்த இது இரத்தக்கரை படிந்த பூமி, இதை ஒரு நாளில் கழுவ முடியாது சாமி. மகாத்மாவே உன் வாக்கு உண்மை, மகாத்மாவே உன் வாக்கு உண்மை. ஆமாம், இந்தியாவுக்கு சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் பெண்களுக்கு இன்னும் சுதந்திரம் கொடுக்கவில்லை. கல்விக்கூடம் போகிறவள் கர்ப்பமாகி திரும்புகிறாள், கல்லூரிக்கு போகிறவள் கற்பழிக்கப்படுகிறாள். மகாத்மாவே, பெண்களுக்கு இன்னும் சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை. ஊரையே சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளரின் வீடு சாக்கடைக்கு பக்கத்தில் தான் இன்னும் இருக்கிறது. ஊரையே சுத்தம் செய்யும் தூய்மை பணியாளரின் வீடு சாக்கடைக்கு பக்கத்தில் தான் இன்னமும் இருக்கிறது. அசுத்தங்களே அதிகம் இருக்கும் அகில உலகில் ஒரே ஆறுதல் எப்போதும் சுத்தமாயிருக்கும் தாய்ப்பால் மட்டுமே. அசுத்தங்களே அதிகம் இருக்கும் அகில உலகில் ஒரே ஆறுதல் எப்போதும் சுத்தமாயிருக்கும் தாய்ப்பால் மட்டுமே. நன்றி, வணக்கம்.